Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் ஒரு பெரிய கொழுவக்காரை வெட்டுறாங்க, பார்க்கலாம் வாங்க. ஒரு பெருசு பாருங்கள், மஞ்சள் பாறைன்னு சொல்லணும், கொழுவக்காரைன்னு சொல்லணும். இதுக்கு நிறைய பேர் வச்சுருக்காங்க. உங்கள் ஊரில் இந்த காரை மீனுக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லுங்கள். காரை, பாறை, கொழுவை அப்படின்னு எல்லாம் சொல்லணும். ஆனால் ரொம்ப டேஸ்டியான மீன். என்ன பேராக இருந்தாலும் இதுக்கு இதை அடிச்சுக்க வேறு மீனே கிடையாதுங்க. ஆனால் எங்கள் சைட்லலாம் எப்போ வச்சு தான் இது கிடைக்கும். ஆனால் மண்டே மார்க்கெட்டில் ஏதோ ஒரு சைட்லேருந்தாவது வந்துடுது. ஏன்னா நிறைய இடத்துலேருந்து மீன் வாங்கிட்டு வருவாங்க. கன்னியாகுமரி, முட்டம், கடியப்பட்டணம், தேங்காய்பட்டணம், புத்தன்துறை, கிராத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடத்துலேருந்து, முட்டம் ஹார்பர்லேருந்து எல்லா இடத்துலேருந்தும் மீன் வர்றதுனால எங்கேருந்துனாலும் இந்த மீன் கிடச்சிருது. கெஸ்ட்டெல்லாம் வந்தால் இந்த மீன் வாங்கி கறி வச்சோன்னா சூப்பராக இருக்குங்க. அப்படி உங்களை பாராட்டிட்டு போவாங்க. ஏன்னா இந்த மீன் அவ்வளோ டேஸ்ட்டு, விலையும் உண்டு. நம்ம ஒரு சின்ன துண்டு வாங்கினாலே ஒரு நூறுரூபாயெல்லாம் கொடுக்கணும். மீன் பயங்கர விலை உள்ள மீன் தான். ஆனால் டேஸ்ட்டை அடிச்சுக்க வேறு மீன் கிடையாது. நீங்களும் மண்டே மார்க்கெட்டுக்கு இந்த மாதிரி மீன் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா காலையில் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். தினத்துக்கும் நிறைய இது மாதிரி கீறி கொடுப்பாங்க விற்கிறவங்க. விற்கிறவங்களுக்காக இது இந்த மாதிரி ரெண்டா நாளாக கீறி கொடுக்குறது. நம்ம வாங்கி கொண்டு கொடுத்தோன்னா இது வந்து செல்லெல்லாம் எடுத்து சரவெல்லாம் வெட்டி சின்னதாக பெருசாக பொரிக்க கறி வைக்க அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக வெட்டி தந்துடுவாங்க. முழு தலையுமே தனியாக வெட்டி தந்துடுவாங்க. நமக்கு இதுக்கு முழு தலையும் விலையாக தான் இருக்குது. முந்நூறு நானூறுரூபா கொடுத்தா தான் ஒரு முழு தலையே வாங்க முடியும். அதுவுமே வாங்கி கொண்டு வந்து வெட்டி வாங்கிட்டு போகலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு மீன். நீங்களும் வாங்கணும்னு நினச்சா காலையில் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.